அனைவருக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். பிஜிடிஆர்பிக்கான ஒரு இலவச மாதிரி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கல்வி சார்பாக சென்ற வாரம் நடத்தப்பட்டுச்சு. அந்த மாதிரி தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை தான் இந்த வகுப்பில் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வினா, மனித கற்றலை கண்டறிய பயன்படும் கருவி. இப்போ 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நினைவு உருளை, பாலிகிராஃப், கண்ணாடி வரை சோதனை கருவி, மேற்கண்ட எதுவும் இல்லை. இப்போ நமக்கு தெரியும், நினைவை அளவிடுவதற்கு பயன்படக்கூடிய கருவி தான் நினைவு உருளை. பாலிகிராஃப் அப்படிங்கிறது ஒரு மனிதன் பொய் பேசுவதை கண்டறிவதற்கு பயன்படக்கூடிய கருவி. அப்போ கண்ணாடி வரை சோதனை கருவி, அதை நம்ம மிர்ரர் டிராயிங் அப்பாரட்டஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கருவியை வைத்து கொண்டு தான் ஒரு மனிதனுடைய கற்றலை நம்ம என்ன பண்ண முடியும், அளவிட முடியும். இது நம்ம பிஎட் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெபார்டரியில் இந்த சோதனையை நம்ம செஞ்சுருப்போம். அப்போ சரியான விடை கண்ணாடி வரை சோதனை கருவி. ரெண்டாவது வினா, IQ என்னும் ஒற்றை மதிப்பினை கொண்டு மிகப்பெரிய அளவிலான நுண்ணறிவை அளவிட முடியாது என வாதிட்டவர். கார்ட்னர், பீனே, சைமன், வெக்ஸ்லர். இவங்க எல்லாமே நுண்ணறிவோடு தொடர்புடையவர்கள் தான். அதில் யார் இதை சொன்னது அப்படின்னா கார்ட்னர் அப்படிங்கிறவர் தான். ஏன் அப்படின்னா ஒரு யானையை ஒரு சின்ன கண்ணாடி குப்பிக்குள்ளே அடைக்க முடியாது. அது மாதிரி தான் மனிதனுடைய அறிவை IQ அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை கொண்டு என்ன பண்ண முடியாது, அளவிட முடியாது அப்படிங்கிறத கார்ட்னர் தான் சொன்னார். இப்போ பொதுவாக நுண்ணறிவை நம்ம IQ formula வச்சு தான் நம்ம அளவிடுறோம். அதாவது IQ equal to மன வயது பை கால வயது பெருக்கல் 100, இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம மெஷர் பண்ணுறோம். ஆனால் இந்த ஃபார்முலா வச்சுட்டு என்ன பண்ண முடியாது, நுண்ணறிவை அளவிட முடியாது அப்படின்னு சொன்னவர் தான் கார்ட்னர். மூன்றாவது வினா, காது கேட்காத, வாய் பேச முடியாத, மொழியில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை. ஸோ நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ பீனே சைமன் சோதனை தான் அறிவியல் ரீதியாக முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு சோதனை. பாட்டியா நுண்ணறிவு சோதனை என்பது இந்தியாவில் புகழ்பெற்ற நுண்ணறிவு சோதனை. அதை உருவாக்கியவர் டாக்டர் சந்திரமோகன் பாட்டியா. அலெக்சாண்டர் நுண்ணறிவு சோதனை என்பது ஒரு செயற் சோதனை. அப்போ அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட பின்டர் பேட்டர்சன் அப்படிங்கிற சோதனையை வச்சுக்கிட்டு தான் காது கேட்காத, வாய் பேச முடியாத குழந்தைகளினுடைய நுண்ணறிவை அளவிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த வினா, தமிழ்நாட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளினுடைய எண்ணிக்கை. தமிழ்நாட்டில் எத்தனை நேஷனல் ஹைவேஸ் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளினுடைய எண்ணிக்கை 24 அப்படிங்கிறது தான் சரியானது.
அதுக்கடுத்து தவறான இணையை தேர்வு செய்க. இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் முதல் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தாண்டைக்குடிய கற்றல் விதிகள் 3. தாண்டைக்குடிய கற்றல் விதி 3 தான் நமக்கு தெரியும். ஆயத்த விதி, பயிற்சி விதி, பயன் விதி. அப்போ அது கரெக்ட். பாவுலோவுடைய ஆக்க நிலையுறுத்த விதிகள் 5, கரெக்ட் தான், 5 விதிகள் தான். அதுக்கடுத்து கற்றல் வளைகோடுகளினுடைய எண்ணிக்கை 3, 3 தான். ஏன்னா நமக்கு தெரியும் நேர்மாறான கற்றல் வளைகோடு, எதிர்மாறான கற்றல் வளைகோடு, எஸ் வடிவ கற்றல் வளைகோடு. அப்போ 3 தான். அப்போ கீழே பாருங்க, தவறான இணைகள் ஏதும் இல்லை, இதில் தப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ 4வது ஆன்சர் தான் கரெக்ட். அதுக்கு அடுத்த வினா, முற்பிறவி நினைவுகளை பற்றியது. எபிசோட்டிக் நினைவா, பேரா நினைவா, ஃபோட்டோகிராஃபிக் நினைவா, குறுகிய கால நினைவான்னு கேட்டிருக்காங்க. முதல்ல எபிசோட்டிக் நினைவுனா என்னன்னு நமக்கு தெரியணும். நம்ம வாழ்க்கையோடு தொடர்புடைய ஒரு அனுபவத்தை பற்றிய அல்லது ஒரு நிகழ்ச்சியை பற்றி சொல்லக்கூடிய நினைவு தான் எபிசோட்டிக் நினைவு. 10 வயசுல எனக்கு இப்படிலாம் நடந்தது சார், நான் 10 வயசுல இந்த போட்டியில் ஜெயித்தேன் சார், இந்த ப்ரைஸ் வாங்கினேன் சார் அப்படின்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை சொல்கிறீங்க பாருங்கள், அதுதான் எபிசோட்டிக் நினைவு. அப்போ பேரா நினைவு என்பது என்ன? முதல்ல பாரா உளவியல்னா என்னன்னு நமக்கு தெரியணும். அதாவது முற்பிறவியை பற்றியது தான் பாரா உளவியல். அப்போ முற்பிறவி நினைவுகளை பற்றியது தான் பேரா மெமரி. இப்போ ஆன்சர் என்னவோ பேரா நினைவு தான். ஆனால் அதுக்கு கீழே பாருங்கள், ஒன்று புதுசாக கொடுத்துருக்கான், ஃபோட்டோகிராஃபிக் நினைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபிக் நினைவு என்பது என்ன அப்படின்னா, ஒரு ஃபோட்டோவை பார்த்து அந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தோம், எந்த சூழலில் எடுத்தோம் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்குறோம் பாருங்க, அந்த மெமரி கொண்டு வரோம் பாருங்க, அதுக்கு தான் ஃபோட்டோகிராஃபிக் நினைவுன்னு நம்ம சொல்கிறோம். குறுகிய கால நினைவு என்பது நமக்கு தெரியும், ஷார்ட் டேர்ம் மெமரி அப்படிங்கிறது இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம நினைவில் இருக்கும், அதற்கு பிறகு என்னாகும், மறதியாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கரெக்ட் ஆன்சர் பேரா நினைவு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உளவியல் குளோக்கல், உளவியல் என்னும் வார்த்தையை தன்னுடைய நூலுக்கு பெயரிட்டு பயன்படுத்தியவர் குளோக்கல், அது கரெக்ட் தான். ரெண்டாவது ஆன்மாவின் இயல்புகள் அரிஸ்டாட்டில், அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா ஆன்மாவின் இயல்புகள் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா அரிஸ்டாட்டில் தான். அதுக்கடுத்து உளவியல் விதிகள், பிரின்சிபல்ஸ் ஆஃப் சைக்காலஜி, இதுவும் ஒரு புத்தகத்தினுடைய பேர் தான். அந்த புத்தகத்தை எழுதியவர் வில்லியம் ஜேம்ஸ், அது கரெக்ட் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் திறந்த விழிகள், இதுவும் ஒரு புத்தகத்தினுடைய பெயர் தான். ஆனால் அது எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்லோ கிடையாது, மரியானா கப்லான் அப்படிங்கிற ஒரு கல்வியாளர் தான் எழுதுனாங்க. ஆனால் மாஸ்லோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுதான் பொருந்தாத இணை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா?
அதுக்கு அடுத்த வினா, மொழி வளர்ச்சியோடு, அதாவது லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டோடு தொடர்புடைய 4 திறன்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. SQ4R method. SQ4R method என்பது நினைவோடு தொடர்புடைய திறன்கள். SUPW அப்படிங்கிறது என்னன்னா சமூக பயனுள்ள ஆக்கத்திறன் செயல்பாடுகள். அதாவது ஈஸ்வர் பாய் பட்டேல் குழு பரிந்துரைத்தது தான் SUPW. அப்போ LSRW அப்படிங்கிறது என்ன? LSRW தான் மொழி வளர்ச்சியோடு தொடர்புடையது. அதாவது லிசனிங், ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங், இதுதான் சுருக்கமாக LSRWன்னு சொல்கிறாங்க. அடுத்த வினா, கவனத்தை முயற்சி சார் கவனம் என்றும் முயற்சி சாரா கவனம் என்றும் இரண்டு வகையாக பிரித்த உளவியல் அறிஞர். ஸோ கவனத்தை முயற்சி சார் கவனம், முயற்சி சாரா கவனம் அப்படின்னு பிரித்தவர் யாருன்னா ராஸ் அப்படிங்கிற ஒரு உளவியல் அறிஞர் தான். ஹெப் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா பெருமூளையினுடைய செயல் அப்படின்னு சொல்லியிருப்பார். கேட்டல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த கவனத்தை அளவிடக்கூடிய டாச்சிடாஸ்கோப் அப்படிங்கிற ஒரு கருவியை வந்து கண்டறிந்தவர் யாருன்னா RB கேட்டல் அப்படிங்கிறவர் தான். ஸோ அப்போ இதுக்கான சரியான விடை ராஸ் அப்படிங்கிறது தான். அடுத்து பொருந்தா இணையை தேர்வு செய்க அப்படிங்கிறது தான். சில ஃபோபியாக்களை பற்றி சொல்லி எது இதில் பொருத்தமில்லாததுன்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக போபியானா என்னன்றது நமக்கு தெரியணும். ஸோ ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய உச்சகட்ட பயத்தை தான் நம்ம கிளிகள் அல்லது போபியா என்று நம்ம அழைக்கிறோம். நிறைய போபியாக்கள் இருக்குது. அதில் 4 கொடுத்து எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அக்ரோபோபியா, அது உயரத்தை கண்டு ஏற்படக்கூடிய பயம். ஹைட்டை பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும் பாருங்க, அதுதான் அக்ரோபோபியா, கரெக்ட் தான். இருளை பார்த்தா நமக்கு ஏற்படக்கூடிய பயத்தை நிக்டோபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் கரெக்ட் தான். ரத்தத்தை பார்த்தா சிலருக்கு கடுமையான பயம் ஏற்படும், அதை ஹீமோபோபியா என்று அழைக்கிறோம். அப்போ மேலே கொடுத்த மூணும் கரெக்ட். இப்போ 4 பார்த்தீங்கன்னா பாம்பை கண்டு ஏற்படக்கூடிய பயத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம், சைனோபோபியான்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தவறான இணை. ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் சைனோபோபியா அப்படிங்கிறது தான். அடுத்த வினா, DATB என்பதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு கரெக்டான விரிவாக்கம் நமக்கு தெரியும், டிஃப்ரென்ஷியல் ஆப்டிடியூட் டெஸ்ட் பேட்ரி அப்படிங்கிறத தான் நம்ம DATB அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அப்போ ஃபஸ்ட் ஒன்னே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்த வினா, தமிழகத்தில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய பருவகாலம் குளிர்காலமா, தென்மேற்கு பருவக்காற்று காலமா, இல்லை வடகிழக்கு பருவக்காற்று காலமா, அல்லது கோடை காலமா? இப்போ தமிழகத்தில் பொதுவாக அதிகமாக மழை பெய்யக்கூடிய காலங்கள் எது அப்படின்னு சொன்னால் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களை தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதங்களை நம்ம வடகிழக்கு பருவக்காற்று காலம் என்று நம்ம அழைக்கிறோம். அப்போ வடகிழக்கு பருவக்காற்று காலம் என்பது தான் தமிழகத்தில் அதிக மழை பெய்யக்கூடிய காலம்.
அதுக்கடுத்து கீழ்கண்டவற்றுள் மிக குறைந்த அளவு காடுகளை கொண்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல். ஸோ இதில் தர்மபுரியில் அதிகமான இது 4ல் எது குறைவுன்னு தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தர்மபுரி அதிக காடுகள் கொண்ட மாவட்டம் தான், ஈரோடு அதிக காடுகள் கொண்ட மாவட்டம், நீலகிரி அதுக்கு அடுத்து அதிக காடுகள் கொண்ட மாவட்டம். இந்த 4 ஆப்ஷனில் நம்ம குறைந்த காடுகள் கொண்ட மாவட்டம் எதுனா திண்டுக்கல் மாவட்டம் தான் குறைந்த அளவு காடுகள் கொண்ட மாவட்டமாக நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து 6 வயது முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை, அதாவது ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் மாநிலங்கள் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய அரசியலமைப்பு சட்ட உருவு. நமக்கு தெரியும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 21A அதுதான் சொல்லுது, 6 முதல் 14 வயது உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லாமல் கட்டாய இலவச கல்வியை அளிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எதுனா 21A தான். சரியான விடை 21A. அதுக்கடுத்து தேசிய தரச்சான்று மற்றும் தர நிர்ணய கழகம் NAC அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நிறுவப்பட்ட ஆண்டு எதுன்னு நமக்கு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தரமான பல்கலைக்கழகத்தையும் தரமான கல்லூரிகளுக்கும் அங்கீகாரம் அளிப்பது தான் NAC உடைய பணி. எதனுடைய அடிப்படையில் NAC அங்கீகாரம் வழங்கும்? அந்த பல்கலைக்கழகத்தும் அல்லது கல்லூரியினுடைய கட்டமைப்பு வசதி, ஆசிரியர்களுடைய கல்வித்தரம், கல்விக்காக அந்த நிறுவனம் செய்திருக்கக்கூடிய சேவைகள், இதெல்லாம் அவங்க கால்குலேஷன் பண்ணி தான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் நட்சத்திர வடிவத்தில் பார்த்திங்கன்னா 5 star, 4 star, 3 star அப்படிங்கிற முறையில் வந்து தர நிர்ணயம் செஞ்சாங்க. இப்போ அந்த நட்சத்திர முறை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு கிரேட் சிஸ்டத்தில் தராங்க. A grade, B great அப்படிங்கிற மாடலில் தராங்க. ஸோ இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1994. அப்போ NAC வந்து 1994ஆம் ஆண்டு தான் நிறுவப்பட்டுச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டேஷ் என்பவர் கற்றல் கற்பித்தல் இயந்திரங்கள் பிரபலமடைந்தது. அதாவது டேஷ் என்பவரால் கற்றல் கற்பித்தல் இயந்திரங்கள் பிரபலமடைந்தது. அதாவது டீச்சிங் மிஷின்ஸ் அப்படிங்கிறது யாரால் பிரபலம் அடைஞ்சது அப்படின்னா ஸ்கின்னர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஏன்னா ஸ்கின்னர் வந்து திட்டமிட்டு கற்பித்தலோடும் டீச்சிங் மிஷின்ஸ் அதோடும் தொடர்புடையவர். கணினி வழி கற்றல் அது உருவாகி இருப்பதும் இவருடைய கோட்பாடை பேஸ் பண்ணி தான். ஸோ அப்போ ஸ்கின்னருடைய அமைப்பால் தான் இந்த கற்றல் கற்பித்தல் இயந்திரங்கள் டீச்சிங் மிஷின்ஸ் வந்து பிரபலம் அடைந்தது. அடுத்த வினா, எமிலி என்ற நூலினுடைய ஆசிரியர். ஸோ எமிலி அப்படிங்கிற அந்த நூலை எழுதியவர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரூசோ அப்படிங்கிறது தான் அதுக்கான சரியான விடை. ஏன்னா ரூசோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நூல்கள், சிறப்பான நூல்களை வந்து அவர் எழுதியிருந்தார். ஒன்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எமிலி அப்படிங்கிற ஒரு நூல், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற அந்த நூல். ரெண்டுமே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கின ஒரு நூல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் எமிலி அப்படிங்கிறது ரூசோ என்பவர் எழுதின நூலாக நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்த வினா, SSA என்பது கீழ்கண்டவற்றுள் எதனுடைய அடைவுக்காக ஏற்படுத்தப்பட்டுச்சு? அதாவது சர்வ சிக்ஷ அபியான் அப்படிங்கிறத தான் நம்ம சுருக்கமாக SSA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஸ்கீம் வந்து எந்த திட்டத்திற்காக, எந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு கேட்டிருக்காங்க. தொடக்க கல்வியா, இடைநிலை கல்வியா, இல்லை உயர்நிலை கல்வியா, அல்லது தொழில் பயிற்சி கல்வியானா SSA என்பது தொடக்க கல்வியில் ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போ SSA வந்து தொடக்க கல்வியோடு தொடர்புடையது. ஓகே, டேஷாம் ஆண்டில் மாநில கல்வி நிறுவனம், அதாவது SIE வந்து பார்த்திங்கன்னா மாநில கல்வியியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமாக மாறியது அப்படிங்கிறத நமக்கு கேட்டிருக்காங்க. அதாவது SIE வந்து பார்த்திங்கன்னா SCERT எப்போ வந்து சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 1970ஆம் ஆண்டு தான் மாநில கல்வி நிறுவனம் மாநில ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனமாக மாறி இருக்கு. அதுக்கு அடுத்த வினா, வகுப்புகள் அற்ற கற்றல், அதாவது நான் கிளாஸ் ரூம் லேர்னிங் அப்படிங்கிற கருத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவான் இல்லிச் அப்படிங்கிறது பள்ளிகளற்ற சமுதாயத்தோடு தொடர்புடையவர். ஸோ அப்போ ஜான் கோல்ட் அப்படிங்கிறவர் தான் வகுப்புகள் அற்ற கற்றல் அப்படிங்கிற கருத்தை முன்மொழிந்தவர். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் எது டயட் நிறுவ பரிந்துரை செய்தது? டயட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் இருக்கும். அதை தான் நம்ம டயட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்தியாவில் டயட் உருவாவதற்கு யார் காரணம்? கல்விக்குழு 1966ஆ, இல்லை பல்கலைக்கழக கல்விக்குழு 48 49ஆ, இல்லை இடைநிலை கல்விக்குழு அதாவது முதலியார் கல்விக்குழுன்னு சொல்லுவோம் 52 53ஆ, இல்லை தேசிய கல்விக் கொள்கை 1986ஆ அப்படின்னா மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களால் முன்மொழியப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை 1986 தான் டயட் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உருவாக்கப்படணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சது. சரியான விடை தேசிய கல்விக் கொள்கை 1986. அதுக்கடுத்து பார்வையற்றோருக்கான விவசாயம் மற்றும் பயிற்சி மையம், the agricultural centre for blind அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குஜராத், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், ஒடிசா. அதாவது குஜராத் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. ஏன்னா பஸ்ஸா அப்படிங்கிற ஒரு இடத்துல, குஜராத் மாநிலம் பஸ்ஸா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பார்வையற்றவர்களுக்கான விவசாயம் மற்றும் பயிற்சி மையம் அமைஞ்சிருக்கு.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ள நவோதயா பள்ளிகளினுடைய எண்ணிக்கை 661, 1, 0, 33. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நவோதயா பள்ளிகள் கிடையாது. அப்போ கரெக்டான ஆன்சர் 0 தான். ஏன் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கை 1986 பரிந்துரைப்படி நவோதயா பள்ளிகள் எல்லா மாவட்டங்களிலும் உருவாக்கப்பட்டுச்சு. அது அறிவார்ந்த கிராமப்புற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. அது நமக்கு தெரியும். மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் தான் அதை முன்மொழிஞ்சார். ஆனால் மொழி பிரச்சனையின் காரணமாக தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளிகள் இது வரைக்கும் கிடையாது. ஸோ அப்போ இல்லை அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதுக்கு அடுத்த வினா, இடுசாட் என்பது கல்வி நிறுவனம், கல்விக்கான ஒரு சேட்டிலைட், கல்விக்கான ஆராய்ச்சி நிறுவனம், தொலைக்காட்சி சேனல். ஸோ இந்திய அரசினுடைய ஒரு கல்விக்கான ஒரு சேட்டிலைட் தான் இடுசாட். அதாவது எஜுகேஷ்னல் சேட்டிலைட் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக இடுசாட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து கல்விக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சேட்டிலைட். அதுக்கு அடுத்த வினா, சமூக பயனுள்ள ஆக்கச் செயல்களை, அதாவது SUPWை பரிந்துரை செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த SUPWயை யார் பரிந்துரை செஞ்சது? டாக்டர் ராதாகிருஷ்ணனா, டாக்டர் அம்பேத்கரா, டாக்டர் கோத்தாரி, ஈஸ்வர்பாய் பட்டேல். ஸோ SUPW அப்படின்னா நமக்கு தெரியும், சமூக பயனுள்ள ஆக்க செயல்களை பரிந்துரை செய்தவர் ஈஸ்வர்பாய் பட்டேல் தான். அதுக்கு அடுத்த வினா, உலகின் முதல் திறந்தவெளி பல்கலைக்கழகம் ஓப்பன் யூனிவர்சிட்டியை உருவாக்கிய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. So America, England, China, India. உலகில் முதல் முதல்ல ஒரு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய பெருமை யாருக்கு அப்படின்னா இங்கிலாந்துக்கு தான். இங்கிலாந்து தான் முதல் ஓப்பன் யூனிவர்சிட்டியை அடுத்த வினா, ஒரு பள்ளி தனது வளங்களை அருகாமையில் உள்ள பள்ளிகளுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய திட்டத்தை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரும்பலகை திட்டம் என்பது நமக்கு தெரியும். ஒரு துவக்க பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கவர்மெண்ட் அளிக்கக்கூடிய திட்டம் தான் கரும்பலகை திட்டம். அப்போ அது கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பள்ளிகள் இணைப்பு. பள்ளிகள் இணைப்பு என்பது என்ன அப்படின்னா, அனைத்து வசதிகளுடன் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு தன்னுடைய வளங்களை பகிர்ந்து கொள்வது தான் பள்ளிகள் இணைப்பு, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நடுநிலை பள்ளி அதை சுற்றி இருக்கக்கூடிய துவக்க பள்ளியாக கூட தன்னுடைய வளங்கள் என்பது பள்ளி கட்டிடம், ஆய்வகம், நூலகம், ஆசிரியர்கள், இதை மாதிரி பகிர்ந்து கொள்வது தான் நம்ம பள்ளிகள் இணைப்பு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கு சரியான விடை பள்ளிகள் இணைப்பு அப்படிங்கிறது தான். அதற்கு அடுத்த வினா, வார்தா கல்வி முறையை, வார்தா சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் உருவாக்கியவர் யார் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஸோ வார்தா கல்வி முறையை உருவாக்கியவர் நம்மளுடைய தேசப்பிதா காந்தியடிகள் அவர்கள் தான். ஸோ ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இந்த சபர்மதி ஆசிரமத்தில் இந்த வார்தா கல்வி முறையை உருவாக்கினார். அதாவது கைத்தொழில் வழி கல்வி, இதுதான் வார்தா கல்வியினுடைய பிரதான ஒரு மந்திரமாக இருந்துச்சு. ஸோ அப்போ வார்தா கல்வி முறையை உருவாக்கியவர் காந்திஜி அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ அதுக்கு அடுத்த கொஷின்ஸ், மாற்றம் உன்னிடம் இருந்து உனக்குள்ளிருந்தே ஏனெனில் நீதான் மாற்றத்தின் வித்து அப்படின்னு கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Montessori, Rousseau, Krishnamurti, John Dewey. So இந்த பொன்மொழியை கூறியவர் யார் அப்படின்னா JK அப்படின்னு நம்ம அன்போடு அழைக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் இந்த வார்த்தையை கூறியவர். ஸோ அதுதான் கரெக்டான ஆன்சரும் கூட. ஸோ அடுத்து ஃபியாஜே அறிவு வளர்ச்சி படிநிலைகளினுடைய எண்ணிக்கை. ஃபியாஜேவுடைய அறிவு வளர்ச்சி படிநிலைகளினுடைய எண்ணிக்கை 4. இது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அறிவு வந்து தொடர்ச்சியானது மட்டுமல்ல, அதில் சில படிநிலைகளும் இருக்குது. ஸோ அறிவானது மனிதனிடம் 4 படிநிலைகளில் வளர்ச்சி அடையுது அப்படிங்கிற கருத்தை ஃபியாஜே தான் வந்து பார்த்திங்கன்னா முன்மொழிஞ்சார்ன்றது நமக்கு தெரியும். புலன் இயக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, பருபொருள் நிலை, கருத்தியல் நிலை அப்படின்னு 4 நிலைகள் அவர் சொல்லியிருப்பார். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே தமிழ் கல்வியின் சார்பாக நடத்தப்பட்ட இலவச மாதிரி தேர்வுக்கான அந்த வினாவிடை தான் நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்களே, இதில் என்ன அப்படின்னா தமிழ் கல்வி சார்பாக நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு, ஆன்லைனில் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அப்போ கல்வியியல் பாடத்தில் படிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த வகுப்புகள் போயிட்டுருக்கு. அப்போ நண்பர்கள் இதில் சேர்ந்து பயனுள்ளதாக இருக்கலாம். ஆன்லைன் கிளாஸஸில் உங்களுக்கு தரமான மெட்டீரியல்ஸ், தரமான கொஷின் பேப்பர்ஸில் டெஸ்ட், ஸோ தரமான வகுப்புகள் நடத்தப்படும். ஸோ அதில் தொடர்ந்து நீங்கள் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.